இருக்கு இந்த சைபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டுல போர்டு மாறி பாஸ் ஆயிருக்கு கொடுத்த நம்பர் வந்துருச்சு போர்டு சேஞ்ச் ஆயிருச்சு நம்மளோட டார்கெட் கிட்ட ஆறு தான் அதை நம்ம பாஸ் பண்ணிட்டோம் ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டீங்க அப்படின்னா சைபர் ஆறு அப்படின்னு நம்ம ஒரு ஏசி நம்ம அழகாக சூப்பராக கொடுத்துருக்குறோம் இந்த சைபர் ஆறு ஏசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீ போர்டில் ஆறாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து ஹிட் கொடுத்துருக்குறோம் நம்ம ஆறாம் நம்பர் தான் வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ணணும் டார்கெட் பண்ண மாதிரியே ஒரு மாஸ் ஹிட் நம்ம கொடுத்துட்டோம் ஒரு வேலை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃபிரண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட்டில் நம்ம பாருங்க சிபோர்டில் ஆறாம் நம்பர் தான் வரும்னு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அந்த ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பராக சி போர்ட்லேயே வந்து செம்மையாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் சி போல் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பர் என்ஜாய் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பி போல் ஒம்பது நம்பர் நாற்பத்தி மூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சைபர் தொண்ணூற்றி நம்ம வந்து சைபர் ஆறு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு சைட் பாஸ் பண்ணியிருக்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து ஏபிபிசி ஏசியில் சைபர் ஆறு வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கொடுத்த நம்பர் சைபர் கொடுத்துருந்தோம் ஆறு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக பிசியில் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும் போர்டு மாறாம வெற்றி கிடைக்குன்னு சொன்ன சொன்ன மாதிரி இன்னைக்கு ரிசல்ட் பாத்துட்டு இருப்பீங்க சைபர் தொண்ணூத்தி ஆறு அதுல ஆறா நம்பர் நமக்கு போர்டு மாறாம சி போர்டுல ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது சி போர்டுல ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் அது மட்டும் இல்லாம நமக்கு சைபர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சைடுல பாஸ் ஆயிருக்கு சைபர் என்னென்னா ஏ போல நமக்கு போர்டு சேஞ்ச் ஆகி பாஸ் ஆகிருக்கு ஓகேங்களா ஒரு வேலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ போட் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போன்னு சொல்லியிருந்தோம் ஒரு பிசி வந்து ஜஸ்ட் மிஸ் தான் நீங்கள் போயிருக்கு ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் தொண்ணூற்றி ஆறு இன்றைக்கி பிசி வந்து தொண்ணூற்றி ஆறு நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம் ஒரு ஐம்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம் ஒரு சைர் ஆறு கூட கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது தொண்ணூற்றி ஆறு நான் எதிர்பார்க்கல அது பி போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்துச்சு அதனால் வந்து நான் டார்கெட் பண்ணல ஆனால் கரெக்டாக பி போர்டில் அடிச்சிட்டாங்க இன்றைக்கி வந்து பிசி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு தமிழா கேரளா கேரளாவில் ஆற்றி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விண்மின் எட்நூற்றி பதினேழு ட்ரா உடனுக்கு கெஸ்சிங்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட பில்லை கான் பஸ் பண்ணிக்கோங்க பிள்ளைகான் பஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் வர இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பதில் ஸ்கிட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்கற வின்னிங் நம்பர்ஸ் ஆன் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க this video is only guessings no betting ஜஸ்ட் என்ர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிரிச்சு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஆறு வந்து பதினேழு நாள் அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது ஏ போரில் ஒரு ஆறு அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பி போரில் ஆறு வந்து முப்பத்திரெண்டு நாள் ஏழு வந்து இருபத்தாறு நாள் எட்டு வந்து இருபத்தி எட்டு நாள் ஆகுது

இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்த வாய்ப்புகள் இருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங் என் கெஸிங் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்க வந்துச்சு நான் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இதை கெஸ்டிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்முலா ஆல் போர்டு பார்த்தோம்லாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள் போட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்க கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு நாலா நம்பர் கிடச்சிருக்குது ஸோ ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் நமக்கு நாலு ஆறு தான் அதிகப்படியாக வருது ஆறாம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரலாம் அப்படி இல்லைன்னா நாலா நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போலில் நாலு இருக்குது ஆறு இருக்குதுன்னு பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெசையும் மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸியும் என் கெசையும் மேட்ச் ஆச்சுனா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்லே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ நாவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டின அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துடலாம் அஞ்சா நம்பர் எடுத்துக்கிறோம் ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிறோம் ஸோ இன்றைக்கி பிசியில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது எப்படி எடுத்தாலும் ரெண்டு அஞ்சு தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லு குத்துட்டு பிசியிலே ட்ரை பண்ணுறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டு அஞ்சு இந்த ரெண்டு நம்பரை நான் பிசியில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்துக்கோங்க ஓகேங்களா இது வந்து கெஸி மட்டும்தான் நம்ம கெஸ்ஸிங்கில் இந்த இடத்துல தான் வருது ஓகேங்களா ஸோ ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க இதை கெஸிங்காக மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம்னா த்ரீ டிஜிட்டாக பார்த்துருவோம் நான் இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி நான்கு இரநூத்தி அறுபத்தி நாலு நானூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தாறு நானூற்றி இருபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தெட்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஸோ பிசி பாஸ் ஆகும் அந்த திரு டெஜ் கூட கிடைக்கலாம் சுங்க கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால லிமிட்டாவே ட்ரை பண்ணிக்கோங்க கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களை ஹார்ட் ஒர்க் நான் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ